அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், பரக்கத் வாய்ந்த ஒரு ஜுமாவுடைய தினத்தை அடைந்து விட்டோம். இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய மிகச்சிறந்த ஒரு அமலை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த அமலை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா ஒரே ஒரு முறை ஒரே ஒரு முறை நம்ம இதை சொன்னோம் அப்படின்னா லட்சக்கணக்கான நன்மைகளை நம்மால் சம்பாதித்து கொள்ள முடியும். லட்சக்கணக்கான ரூபாயையும் அல்லாஹ்விடமிருந்து பரக்கத்தாக பெற்றுக்கொள்ள முடியும். டூ இன் ஒன். இதை ஒரு தடவை சொல்கிறீங்க, லட்ச ரூபாய் உங்களுக்கு அல்லாஹ் தருவான். ஏன்னா அந்த அளவு இது பரக்கத் வாய்ந்த ஒரு செலவாத்தாக இருக்குது. இன்றைக்கு நம்மள பலரும் என்ன நினைக்கிறோம், நமக்கு கடன் பிரச்சனை இருக்கக்கூடாது, நம்முடைய தேவைகளுக்கு அல்லாஹ் தஆலா பரக்கத்தாக கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இப்போதைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பணம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாலே முக்கால்வாசி பிரச்சனை தீந்துரும், முக்கால்வாசி ஆசைகள் நமக்கு நிறைவேற்றி கொள்ள முடியும். அப்போது எல்லா மக்களுக்குமே இந்த பணம் ஒரு அவசியமான ஒரு விஷயமா இருக்குது. நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது என்ன அப்படின்னா, எங்களுக்கு கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது, எவ்வளோ அமல் செஞ்சாலும் எங்களுக்கு கடன் நீங்க மாட்டேங்குது, ஒன்று போக ஒரு செலவு வந்துக்கிட்டே இருக்குது, கடனும் நீங்க மாட்டேங்குது, வருமானமும் குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதற்கு இன்றைக்கு சொல்லக்கூடிய ஒரு அமல் மிகச்சிறந்த ஒரு அமலாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பணம் இல்லை அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நேரத்தையும் நம்மால் கடத்தவே முடியாது. எனக்கு இன்றைக்கு பணம் தேவையில்லை அப்படின்னு ஒரு நாள் ஒரு மனுஷங்க கூட சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க சாப்பிட்றதுக்கு பணம் தேவையாக இருக்குது, அவங்க சந்தோஷமாக இருக்கிறதுக்கு பணம் தேவையாக இருக்குது, இன்னும் மற்றவர்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கணும் அப்படின்னு சொன்னாலும் இந்த பணம் ரொம்ப ரொம்ப தேவையாக இருக்குது. அப்போது இந்த பணத்தை கொஞ்சம் இல்லை அதிகமாக பெரிய அளவில் நம்ம சம்பாதிக்கிறதுக்கான வழியை தான் நம்ம வந்து மேற்கொள்ளணும். அதற்கு என்ன முதல் வழி அப்படின்னா அல்லாஹ்விடத்தில் நெருங்கிறது தான், அதற்கான அமல்களை தேர்ந்தெடுத்து செய்யறது தான். அதில் இன்றைக்கு நான் உங்களுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு செலவாத்தை தான் சொல்ல போகிறேன். ஒரே ஒரு செலவாத்து தான், இன்ஷா அல்லாஹ். நீங்கள் நம்பிக்கையோட ஒரே ஒரு முறை மட்டும் ஓதுங்க, ஒரு முறை மட்டும்தான், அதுக்கு மேலே வேணாம், அதுக்கு மேலே அதிகம் வேணாம். ஒரே ஒரு முறை இன்றைய ஜுமாவுடைய தொழுகைக்கு பிறகு நீங்கள் யாருக்கிட்டையும் பேசாமல், தொழுது முடிச்ச அதே இடத்துல இருந்து யாருக்கிட்டையும் பேசாமல் ஒரே ஒரு முறை ஓதிட்டு உங்களுடைய ஆசைகள் அனைத்தையுமே கேளுங்க. அது பெரிய ஆசைகளாக இருந்தாலும் சரி, அதுவும் உங்களுக்கு கபூலாகும். ஏன்னா இதனுடைய நன்மை அந்த அளவு, இதனுடைய பரக்கத்து அந்த அளவு. அதனுடைய பரக்கத்தின் காரணமாக அல்லாஹ் தஆலா நம்ம எதை கேட்டாலும் அல்லாஹ் தந்துருவான். லட்சக்கணக்கான ரூபாயை கேட்டாலும் அல்லாஹ் தருவான், லட்சக்கணக்கான தேவைகள் இருந்தாலும் அதை நிறைவு செய்து தருவான். இது அப்படிப்பட்ட அபூர்வமான செலவாத்து அப்படின்னு சொல்லப்படுது. அந்த செலவாத்து என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். இந்த செலவாத்துக்கு பெயரே லட்சக்கணக்கான நன்மைகளை சம்பாதித்து கொள்ளக்கூடிய ஒரு செலவாத்து, லட்சக்கணக்கான ரிவார்டை பரிசுகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு செலவாத்து அப்படின்னு தான் பெயர். அல்லாஹும்ம சல்லி அலா சையிதினா முஹம்மதின் அப்திக வ நபியிக வ ரசூலிக நபியில் உம்மியி வ அலா ஆலிஹி வ சஹ்பிஹி வசல்லிம் தஸ்லீமன் பி கதரி அலமதி ராத்திக ஃபீ குல்லி வக்தி வஹீன். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே உன்னுடைய அடியாருமான உன்னுடைய நபியுமான உன்னுடைய தூதருமான உம்மத்துக்களின் நபியான எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது, இன்னும் அவர்களுடைய குடும்பத்தினர் அவர்களுடைய தோழர்கள் அனைவரின் மீதும் உன்னுடைய சக்திக்கு தக்கவாறு ஒவ்வொரு நொடி பொழுதிலும் ஒவ்வொரு நேரத்திலும் அவர்களின் மீது சலவாத்தையும் சலாமையும் பொழிவாயாக. ஒவ்வொரு தருணத்திலையும் ஒவ்வொரு நேரத்திலையும் அல்லாஹ்வினுடைய தகுதிக்கு தக்கவாறு செலவாத்த பொழி அப்படின்னு சொல்லி கேட்குறோம். எப்படிப்பட்ட ஒரு அழகான செலவாத்தா இருக்குது பாருங்க. அதனால தான் இந்த செலவாத்தை ஒரு முறை நம்ம ஓதணும்னு சொன்னால் ஒரு லட்சம் நன்மை ஓதிய நிமிடத்தில் நம்மால் சம்பாதித்து கொள்ள முடியும். ஒரு லட்சம் நன்மைகளை தரக்கூடிய செலவாத் நம்முடைய ஒரு சில தேவைகளையாவது நமக்கு நிறைவேற்றி தராதா? சுபஹானல்லாஹ். நன்மை எந்த அளவு கனமாக இருக்குமோ அதே அளவு பெனிஃபிட்ஸும் இருக்கும். அப்போது நன்மை எந்த அளவு கனமாக இருக்கோ அந்த மாதிரியான அமல்களை நம்ம தேடி பிடிச்சு அதை முன்வச்சு நம்ம கேட்கும்போது அதனுடைய சக்திக்கு தக்கவாறு அல்லாஹாலா நம்முடைய தேவைகளை நமக்கு கபூலாக்கி தருவான். அப்படித்தான் இந்த செலவாத்தின் மகிமையை கொண்டு அல்லாஹ்விடத்துல கேளுங்க. நீங்கள் இந்த செலவாத்தை முன்னிட்டு ரப்பே நான் உன்கிட்ட கேட்குறேன், ஒரு லட்சம் நன்மையை கொடுக்கக்கூடிய நீ எனக்கு ஒரு லட்சம் ரூபாயை கொடு, எனக்கு அந்த அளவு பரக்கத் செய், எனக்கு இவ்வளவு தேவைகள் இருக்குது, இவ்வளவு கடன்கள் இருக்குது, லட்சக்கணக்கான ரூபாய் தேவையாக இருக்குது, லட்சக்கணக்கான ரூபாய் கடனாக இருக்குது, இன்னும் என்னுடைய குடும்பத்தை பார்க்கணும், பிள்ளைகளை பார்க்கணும், எல்லாரையும் சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படின்னா எனக்கு பணம் அவசியமாக இருக்குது, இன்னும் நான் நிம்மதியாக இருக்கிறதுக்கு எனக்கு பணம் அவசியமாக இருக்குது. அப்படிப்பட்ட பணத்தை இந்த செலவாத்தை முன்வைத்து நான் உங்ககிட்ட கேட்குறேன்னு சொல்லி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்க. இன்னும் அவசர நிலையில் இருந்தீங்கன்னாலும் சரி, அல்லது ஒரு அவசர தேவையில் இருக்கீங்க, எந்த இடத்துலையும் எனக்கு பணம் கிடைக்கல, யார்கிட்ட கேட்டாலும் எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னால் கட்டாயம் ஜுமாவுடைய தொழுகைக்கு பிறகு அதே இடத்துல அதே இருப்பில் உட்கார்ந்து நீங்கள் ஒரு முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய துவாவை கேளுங்க. அது எவ்வளோ பெரிய அமௌண்ட்டாக இருந்தாலும் அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்தாக கொடுப்பான். உங்களுக்கு எப்படி வரும்னே தெரியாது. கேட்டு இல்லைன்னு சொன்னவங்க கூட தேடி வந்து உங்ககிட்ட கொடுப்பாங்க பாருங்கள். அந்த அளவு பரக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு செலவாத்தான் இருக்குது. இந்த செலவாத்தை இந்த நாளில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் இந்த செலவாத்தை ஓதிட்டு எல்லா மக்களுக்காகவும் துவா செய்யுங்க. கட்டாயம் உங்கள் அனைவருடைய துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா எனக்கு உங்கள் அனைவருடைய துவாவும் தேவையாக இருக்குது. மேலும் நீங்கள் என்கிட்ட கேட்கக்கூடிய எல்லா துவாவையும் நான் கேட்டுட்டு தான் இருக்கேன், பார்த்துட்டு தான் இருக்கேன். நானும் அல்லாஹ்விடத்தில் உங்களுக்காக துவா செஞ்சுட்டு தான் இருக்கேன். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.